எங்கள் கேப்டன் is பேக்னே சொல்லுவாங்க. ஏன்னா அந்த மாதிரி ஒரு நாக் ஆடியார் நம்ம ருத்ராஜ். 148 ரன்னு வெறும் 74 பந்துலேயே அடித்து செதற விட்டார். 11 சிக்ஸு 8 ஃபோர்னு மற்ற அணிகளை இப்போ அந்த அணியை வச்சு சென்டர்னே சொல்லலாம். ஓடிஐ மேட்சை வந்து T20 match மாதிரி மாற்றிட 201 ரன்னுக்கு ஆல் அவுட் ஆனாங்க அந்த டீமு. இவர் வந்து அதே 20 ஓவருக்கு இவரே 148 ரன் அடிச்சிட்டாரு. அந்த மிச்சம் ஒரே ஒரு விக்கெட் மட்டும் தான், அவர் மட்டும் 28 ரன் அடிச்சு அவுட் ஆயிட்டாரு. இன்னொருத்தர் 5 ரன், மற்றபடி வேறு யாருமே ஆடல. இவரே அந்த டீமை ஜெயிக்க வச்சார். தனியாக போராடினேன்னு சொல்லலாம். ஏன்னா யாராக இருந்தால் நான் போல போல பவுலர் அவங்க போடுற பவுலர் எல்லாருமே பொழந்துட்டார், வச்சு செஞ்சார். ஒரு சரியான ஒரு கம்பேக். இது வரைக்கும் அவர் தோல்வியே சந்திச்சு வந்தார். ஏன்னா எல்லா மேட்சும் தோல்வி, அப்புறம் சரியான ட்ரா, சரியாக மேட்ச் விளாடாமல் போயிருந்தார். இவர் சரியாக ஆடாதனால ஏட்டர்ஸ் தொல்லை வந்து அதிகமாயிருச்சு. ட்விட்டர் பக்கம் போனாலே ஏட்டர்ஸ் அவன் என்னடா ஆடினா அவனுக்கு போய் சப்போர்ட் பண்ணிக்கிறான்னு பல பேர் பல விதமாக பேச ஆரம்பிச்சிட்டாங்க. அது என்னமோ ருத்து காதில் கேட்டுச்சான்னு தெரியல. அதுக்காக நான் கம்பேக் தரனான்ட்டு முதல் பந்துலேருந்தே அட்டாக்கிங் கிரிக்கெட் ஆரம்பிச்சு இப்போ திருப்பி ஒரு இந்தியன் டீமுக்கு ஒரு கம்பேக் கொடுப்பார். பர்சனல் ஒப்பீனியன் என்னன்னா, இதே மாதிரி தான் இஷான் கிஷன் ஒரு அதிரடியான ஒரு பேட்டிங் லைன் இப்போ அவங்க டீமே இருக்குது. அந்த மாதிரி அவரும் ஒரு அதிரடியாக ஆடிக்கிறாரு. ஏன்னா இவங்க ரெண்டு பேரும் ஃபியூச்சர்னு சொல்லியிருந்தாங்க நம்ம இந்தியன் டீமில். என்னன்னு தெரியல, இஷான் கிஷனை கூட ஒரு இந்த மேட்ச் ஆட சொன்னாங்க, அவர் ஆட மாட்டாதனால அவர் நீக்கிட்டாங்க, ஒத்துக்கலாம். இவர் எல்லா மேட்சும் வாய்ப்பு கொடுக்கலையே. இப்போ அபிஷேக் சர்மா கொடுக்குற வாய்ப்பே நம்ம ருத்ராஜுக்கு தராதது ஏன்? அதுதான் இப்போ கேள்வியாக இருக்குது. இப்போ எல்லாரும் கேள்வி கேட்குறது அதுதான். ஏன்னா இப்போ வந்து அபிஷேக் சர்மா கொடுத்துறாங்க, காலங்காலமாக இந்த டீமுக்காக ரன் அடிச்சு கொடுத்துருந்தா ருத்ராஜ் நம்ம 7ல இருந்தார். அவரை இப்போ ஆட விடாமல் இப்போ எங்கேயோ தூக்கி போட்டாங்க. இப்போ திருப்பி T20 சைட்லேயே வாய்ப்பு தர மாட்டாங்க. அபிஷேக் சர்மா, சஞ்சு சாம்சன் ஓப்பனிங் ஆட விட்டாங்க. இப்போ கில்லு ஜெய்ஸ்வால் வந்துட்டாங்கன்னா கன்ஃபார்மாக வாய்ப்பே கிடையாது. அதனால என்ன பண்ண போகிறோன்னா பாலிடிக்ஸ் பண்ணுகிறாங்க. ஆனால் இந்தியன் டீம் பொறுத்த வரைக்கும் இப்போ அதை தவிர்க்கணும்னா திருப்பி பிஆர் வச்சு தான் நம்ம ருத்ராஜ் வந்து மேலே வர முடியும். மற்றபடி வேறு வாய்ப்பு கிடையாது. இல்லைனா திறமை எல்லா மேட்சும் 100 இந்த மாதிரி அடிச்சுனே இருக்கணும். எல்லா மேட்சும் 100 அடிக்க முடியாது. கில்லு மட்டும் 10 மேட்ச் ஒரு மேட்ச் அடிப்பார். நம்ம மற்ற பிளேயர்லாம் மொத்தம் 10 மேட்ச்சுக்கு 10 மேட்ச் அடிச்சா தான் இந்தியன் டீம் வர முடியும். அந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன் தான் மற்ற பிளேயர் இருக்கிறாங்க. அதில் ஒரு பிளேயராக தான் நம்ம ருத்ராஜ் இருந்தார். சஞ்சு சாம்சன் ஒரு காலத்தில் இருந்தார். இப்போ ஓரளவுக்கு பரவாயில்ல, வாய்ப்பு தர ஆரம்பிச்சிட்டாங்க. ஆனால் கண்டு பிளேயிங்லாம் இருக்கிறது வாய்ப்பு இல்லை. இப்போ வந்து தற்காலிகமாக தான் வச்சுறாங்க ஜெய்ஸ்வால் கில் இல்லாதனால. மற்றபடி அவர் வந்து எல்லா மேட்ச் பேக்கப்பாக தான் போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. எனக்கு தெரிஞ்சு டெஸ்ட் ஸ்குவாட் வந்துச்சு, அதில் கூட நம்ம ருத்ராஜை எடுக்கல, ஒரு T20 சைட்லையும் எடுக்கல. என்ன பண்ண போகிறாங்கன்னு தெரியல. என்னை பொறுத்த வரைக்கும் என் தலை வந்து போராடினே இருப்பான், இப்படியும் வெற்றியை நோக்கி போயிட்டே இருப்பான். என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு கம்பேக் கொடுப்பாரு எனக்கு இந்தியன் டீமுக்காக. அந்த கம்பேக்கில் அவனுங்க சதுர விடணும், அந்த மாதிரி ஒரு கம்பேக் கொடுக்கணும். நம்ம ருத்ராஜ் அப்படியே பதறணும் கைஸ். அந்த மாதிரி ஒரு நாக் ஆடுவார் எனக்கு இந்தியன் டீமில் T20 side வருவார். நான் அதுக்காக வெயிட் பண்ணுறேன் கைஸ். நம்ம சேனல் லைக் பண்ணாங்க லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.